Pillaiyar சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு.
மண்ணை ஆண்ட ராமா, வனவாசம் சென்ற ராமா, ராம பாத சரணமே என்று வாழும் ஆஞ்சநேயனப்பா.
மண்ணை ஆண்ட ராமா, வனவாசம் சென்ற ராமா, ராமபாத சரணமே என்று வாழும் ஆஞ்சநேயனப்பா.
இந்த நல்ல ஒரு நாள்ல சொல்றேன், இன்னைக்கு ஒரு நல்ல நாள். இந்த மண்ணில் நான் பிறந்த நாள்.
கோவிந்தா கோவிந்தா கோகுல ரமணா கோவிந்தா, ஜெய் ஹிந்தா ஜெய் ஹிந்தா ஜெய ஜெய ராமா ஜெய் ஹிந்தா. கோவிந்தா கோவிந்தா கோகுல ரமணா கோவிந்தா, ஜெய் ஹிந்தா ஜெய் ஹிந்தா ஜெய ஜெய ராமா ஜெய் ஹிந்தா.
கையில ஒரு ரேகை இன்னைக்கு காட்டுறேன் உங்களுக்கு, சரியா? இந்த ரேகை எங்க சரி ஒரு ஆளுகிட்ட இருந்தா என்கிட்ட சொல்லுங்க பாப்போம். இந்தா பாருங்க என் ரேகை, இப்படி ஒரு ரேகை ஒன்று இருக்கு பாருங்க, நேரம் ஒரே நேரம். உன்னுடைய பிள்ளைகள் இன்று உலகமெல்லாம் அப்பா, உன்னுடைய பிள்ளைகள் இன்று உலகமெல்லாம் அப்பா, தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி நீ அற்புதமாக்க வென்ற பிள்ளைகள் எத்தனை எத்தனையோ அப்பா. உனக்கு எத்தனை நன்றிக்கடனை செலுத்திய பிள்ளைகள் அப்பா, இன்னும் எத்தனை நன்றிக்கடனை செலுத்த மனதால் எண்ணி உள்ள பிள்ளைகள் அப்பா. உனக்கு நான் என்ன குறை வைத்தேன் அப்பா, எனக்காக உன்னிடம் என்றப்பா கேட்டேன் அப்பா. உலகமெல்லாம் வாழும் மானிட ஜென்மத்துக்காக நான் மன்றாடி கேட்டேனே அப்பா, என்னுடைய வாழ்வே நீ அப்பா. இன்னும் இதை தாண்டி நான் இன்னொரு இடத்துக்கு போக இருக்கு, இதை விட்டு நான் இன்னொரு இடத்துக்கு எனக்கு போக இருக்கு, அந்த இடத்துக்கு நான் போகணும். இந்த மானிட ஜென்மமாக பிறந்தது இன்னொரு இடம் எனக்கு போறது.
ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம்,
ஜெய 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 ராம ராம் ராமநாதன் தூதனாம்.
ஹரி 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 ராம ராம் ஆஞ்சநேய ராம ராம், ஜெய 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 ராம ராம் ராமநாதன் தூதனாம்.
பத்து படி ஏறி வந்தேன் ஆஞ்சநேயனே, வெற்றி தர வேண்டும் ஐயா ஆஞ்சநேயனே. பத்து படி ஏறி வந்தேன் ஆஞ்சநேயனே, வெற்றி தர வேண்டும் ஐயா ஆஞ்சநேயனே.
சந்தனமே அவன் வாசனையா,
நாமம் ஒன்றே அவன் யோசனையா,
வெற்றிகளே அவன் வேதங்களா,
சிதறும் திருப்பாதங்களா.
கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, நல்லா குனிஞ்சு கும்மிகள் கொட்டுங்கடி, தட்டுங்கடி கைகள் தட்டுங்கடி, தங்க வளையல் குலுங்க தட்டுங்கடி, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, நல்லா குனிஞ்சு கும்மிகள் கொட்டுங்கடி.
கண்டேனையா கண்டேனையா சஞ்சீவி மலையை,
ஐயன் கரங்களிலே சுமந்து வரும் சஞ்சீவி மலையை.
தீர்ந்ததையா தீர்ந்ததையா நோய் கொண்ட கொடுமை,
சுகம் கிடைத்ததையா மலர்ந்ததையா என் வாழ்வின் நிலைமை.
ஆசையெல்லாம் வேறறுத்த அற்புத சாமி, அவன் ஓசை தரும் மணி இருக்கும் வாள் கொண்ட சாமி. காத்தடிச்சா புயல் அடிச்சா கலங்கிடலாமா, அந்த கட்டி தங்க மனசிருக்க தவிப்பது ஏமா.